ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் விசேஷமாய் குடும்பங்களுக்கான ஒரு ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 33வது வசனம். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. பாருங்க, இப்ப நிச்சயமாகவே கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்கிற, பிரியமில்லாத ஜனங்கள், பிரியமில்லா மனிதர்கள், இவர்கள் தான் துன்மார்க்கர். பாவத்திலே, பாவத்தின் அடிமைத்தனத்திலே கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள், தேவனுடைய வார்த்தை கேட்காதவர்கள் துன்மார்க்கர். அப்ப துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. இதை நம்ம கவனிக்கணும். ஆசீர்வாதத்தை மாத்திரம் கவனிக்கிறது இல்லை, ஏன் சாபம் வருது அதை தெரிந்து கொள்ளணும். அப்பதான் கர்த்தர் அதுல இருந்து, இது ஒரு ஆலோசனை, கர்த்தர் குடும்பங்களுக்கு தருகிற ஒரு நல்ல ஆலோசனை. துன்மார்க்கரின் வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. இல்லைங்க, வீட்டுல நிறைய அநேக பொருள், ஐஸ்வர்யம் எல்லாம் இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்குதா? கர்த்தருடைய கரம் அவங்க வீட்டிலே, குடும்பத்திலே, வாசஸ்தலத்திலே இருக்குதா? ஏன் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம்னா பணம் அதிகமா இருந்தா, பொருள் அதிகமா இருந்தா அது ஆசீர்வாதம் இல்ல. கவனிங்க, ஏன்னா இதே நீதிமொழியில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அப்ப ஐஸ்வர்யம் இருந்தா அது கர்த்தருடைய ஆசீர்வாதமா? நிச்சயமா இல்ல. ஐஸ்வர்யம் அதிகமா இருந்தா அது கர்த்தருடைய ஆசீர்வாதமா? உண்மையா கிடையாது. துன்மார்க்கருக்கும் நிறைய ஐஸ்வர்யம் இருக்கும், துன்மார்க்கருக்கும் அநேக பொருட்கள், அநேக ஐஸ்வர்யம், சம்பத்துகள், செல்வாக்குகள் எல்லாமே இருக்கும். ஆனா நல்லா கவனிங்க, கர்த்தருடைய கரம். அப்ப கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்னு சொல்லுதங்க. அடுத்த வார்த்தையும் சேர்த்து படிக்கணும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அல்லேலூயா. இதுதான் முக்கியம். அப்ப துன்மார்க்கருடைய ஐஸ்வர்யத்தில வேதனை உண்டு, கவனிங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை இந்த இடத்துல சொல்லுகிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அவருடைய ஆசீர்வாதத்துல எந்த துன்பமும் கிடையாது, துயரமும் கிடையாது.
அதனோட அந்த எந்த வேதனையும் நீதிமானுடைய வாசஸ்தலத்திலே, கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலே எந்த துயரமும் கிடையாது, எந்த வேதனையும் கிடையாது. அல்லேலூயா. கவனிங்க. அப்ப கர்த்தர் உண்மையாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது, ஏன்னா ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கும் போது வெறும் கையோட ஒன்றுமில்லாம இருக்கிற தேசத்தை விட்டு கர்த்தர் காண்பிக்கிற தேசத்துக்கு ஆபிரகாம் போறார். போன இடத்துல ஒன்றுமே இல்லை. அவன் தகப்பனுடைய அந்த தேசத்துல நல்ல செழிப்பு இருந்தது. ஆனா கர்த்தர் காண்பிக்கிற தேசத்துல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வெறுமையா இருக்கு. ஆனால் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அதை கர்த்தர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். காரணம், நடந்த விஷயம் என்ன? சில நாட்களுக்குள்ளாகவே அந்த வெறுமையான தேசத்துல கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவன் அநேகருக்குள்ளே சீமானாய் கர்த்தர் ஆபிரகாமை மாற்றினார். அல்லேலூயா. அப்ப இதுதான் காரணம், கர்த்தருடைய ஆசீர்வாதம். இந்த பூமியின் ஆசீர்வாதங்கள், இந்த பூமியின் ஐஸ்வர்யங்கள் இருந்தா நிச்சயமா அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்ல. கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல துன்பம் இருக்காது, வேதனை இருக்காது, எந்த துக்கமும் நம்மை பின்தொடராது. ஆமென். அப்ப கவனிங்க, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ, அப்ப வாசஸ்தலம்னா நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வீட்டை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய தலைமுறைகளை, நம்முடைய வாசஸ்தலத்தையும் நாம் இருக்கிற வீடு உட்பட எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப அந்த குடும்பத்திலே, வீட்டிலே எந்த கலகமோ, சண்டைகளோ, வேதனைகளோ எதுவும் நம்மை அணுகாது. இதுதான் ஆசீர்வாதம். நிறைய பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, இது ஆசீர்வாதம் இல்லைங்க. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்துல எந்த துக்கமும் பிரச்சனைகளோ வேதனைகளோ ஒன்று நம்மை பின்தொடரா. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு குடும்பமாய் கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாகவே கர்த்தரின் ஆசீர்வாதத்தில் உங்கள் வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? குடும்பமாய் நீங்கள் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு நிச்சயமாகவே உங்கள் பிள்ளைகளை, உங்கள் வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக, குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கிறீங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை, அவருடைய வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்த சாபத்தின் காரியங்கள் பிள்ளைகளை தொடாதபடிக்கு, பின் தொடராதபடிக்கு கர்த்தர் பிள்ளைகளை கர்த்தர் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த காணொலியை, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் குடும்பத்திலும் அவர்கள் பிள்ளைகளிடத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது செயல்படட்டும். ஏசப்பா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கட்டும். கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க. இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த கரம் பிள்ளைகளோடு இருந்து தாங்கி வழி நடத்து, தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து பலப்படுத்து.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை, உங்கள் வாசஸ்தலத்தை, உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். தொடர்ந்து கர்த்தரை விசுவாசிங்கள். குடும்பமாய் கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless your family. Amen.